ஆடி மாதம் வந்துவிட்டது. அதாவது ஆடி மாதம் என்பதை பற்றி உங்களுக்கு நிறைய தெரிந்திருக்கும். ஆடி மாதத்தில் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாகிறது. அதாவது கதிரவன் தட்சிணமுகமாக தென்கிழக்காக கதிரவன் உதிக்கத் துவங்கும். தென்கிழக்கிலிருந்து அப்படியே சிறிது சிறிதாக வந்து தை மாதத்தில் உத்தராயணமாக, அதாவது வடகிழக்காக சூரியன் உதிக்கும். இவ்வாறு நடைபெறும் இந்த நிகழ்வு இந்த மாதத்தில் ஆடி மாதத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. இதற்காகவே ஆடி மாதத்தில் பல சிறப்புகள் உண்டு. அது மட்டுமல்லாமல் இது தேவர்களுக்கு மாலை பொழுதாக ஆரம்பித்து ஒரு ஒரு மாதமும் ஒரு நாளாக தேவர்களுக்கு கணக்கிடப்படுகிறது. அவ்வாறாக இது அந்தி பொழுது, இந்த மாலை பொழுதாக ஆடி மாதம் முதல் துவக்கம் ஆகிறது. இனி வரும் காலங்கள் அவர்களுக்கு இரவாக இருக்கும். ஸ்ரீமத் நாராயணன் கூட இந்த போன ஏகாதசியிலிருந்து அவர் உறங்கிவிடுகிறார். பிறகு வைகுண்ட ஏகாதசிக்கு அவர் கண் விழிப்பார் என்பதும் நமக்கு தெரிந்தவையே. அது மட்டுமல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் பல சிறப்புகள் உள்ளன. இறைவனுக்காக மட்டுமல்லாமல் பித்ருவுக்கும் இந்த ஆடி மாதம் சிறந்ததாக விளங்குகிறது. அதனாலேயே ஆடி அமாவாசை அன்றும் அனைத்து பித்ருக்களும் நம் இல்லங்கள் தேடி வருவதால் ஆடி அமாவாசை அன்றும் நாம் அவர்களுக்காக படையலிட்டு வணங்க வேண்டும் என்பதும் ஐதீகமாக உள்ளது. இந்த ஆடி மாதத்தில் எல்லா நாளுமே விசேஷமான தினங்களாகவே இருக்கின்றன. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் ஆடி கிருத்திகை அன்று நாம் முருகருக்கு சிறப்பாக வழிபாடுகள் செய்யலாம். திருத்தணி போன்ற சில இடங்களில் ஆடி மாதத்திலேயே சிறப்பாக முருகருக்கு வழிபாடுகள் நடக்கின்றன. ஆடி கிருத்திகை பிறகு பார்த்தோம் என்றால் ஆடி பூரமானது அன்னை ஆண்டாளின் அவதார தினமான ஆடிப்பூரம். ஆடி பெருக்கு என்பது அம்பிகைக்கு வளையல்கள் எல்லாம் வைத்து வணங்குவார்கள். அது மட்டுமல்லாமல் காவிரி தாயும் பெருகி வரும் நாளாகவே ஆடி பெருக்கு கொண்டாடப்படுகின்றது. இதுபோன்று ஆடி மாதத்தில் மிக முக்கியமாக ஆடி செவ்வாய் மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமைகள் மிகவும் விசேஷமாக நாம் வணங்கி வருகின்றோம். இதில் ஆடி மாதத்தில் நம்முடைய குல தெய்வத்தை கண்டிப்பாக நாம் வணங்க வேண்டும். குலதெய்வத்திற்கு அவரவர் குடும்ப வழக்கப்படி என்ன செய்ய வேண்டுமோ அதை குலதெய்வத்திற்கான மாதமாக இதை கருதி ஆடி செவ்வாய் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் நாம் நம் குலதெய்வத்திற்கு என்ன செய்ய வேண்டும். பொதுவாக மாவிளக்கு இப்பொழுது மிகவும் விசேஷமாக மாவிளக்கு ஏற்றுவார்கள்.
அதையெல்லாம் இல்லங்களிலேயே நாம் செய்துவிடலாம். அதை நம் குலதெய்வத்திற்காக செய்ய வேண்டும். குலதெய்வத்தை பிறகாக நம் மாரியம்மனை கண்டிப்பாக வணங்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஆடிப்பட்டம் தேடி விதைக்க வேண்டும் என்று கூறுவார்கள். நாம் இந்த ஆடி மாதத்திலிருந்தே தான் விதைக்க துவங்குகிறோம். இந்த விதைகளெல்லாம் நல்ல பயிராக முளைக்க வேண்டும் என்றால் மாரி, அதாவது மழை தேவைப்படுகின்றது. நம்முடைய அன்னையான மாரி அம்மன் அவளை அவளை நாம் வணங்கும் பொழுது நமக்கு மழை நன்றாக பொழிந்து விவசாயிகளுக்கு நல்ல நெல் விளைச்சல், எல்லா விளைச்சல்களும் நன்றாக இருப்பதற்காக மழை நன்றாக பொழிய வேண்டும். அதற்காக நாம் மாரியம்மனை குளிர்விக்க வேண்டும். பல இடங்களில் கூழ்வார்த்தல், இல்லங்களில் கூழ்வார்த்தல், ஆலயங்களில் கூழ்வார்த்தல்கள் எல்லாம் நடைபெறும். அதனால் கண்டிப்பாக நாம் குலதெய்வத்திற்கு அடுத்தபடியாக மாரியம்மனை வணங்குவதால் இந்த உலகமே சுபிக்ஷமாக விளங்கும். இதை தவிர அம்பிகைக்கு மிக உகந்த மாதமாக இந்த ஆடி மாதம் கருதப்படுவதால் நாம் அம்பிகையையும் வணங்க வேண்டும். அபிராமி அந்தாதி தெரிந்தவர்கள் எல்லாம் அனைவரும் பாடி இந்த வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் அம்பிகையை வணங்கி அருள் பெறலாம். அது மட்டுமே இல்லாமல் வரலட்சுமி விரதமும் இந்த ஆடி மாதத்திலே வருகிறது. அப்பொழுது நாம் லக்ஷ்மியையும் வணங்கி வழிபடலாம். இந்த ஆடி மாதத்தை பொறு பொறுத்தவரையில் அம்பிகை, லக்ஷ்மி, மாரியம்மன் நம்முடைய குலதெய்வம். இவர்களையெல்லாம் நாம் வணங்கும் பொழுது இனி வரும் காலம் நமக்கு மிகவும் சுபிக்ஷமாக அமையும் என்பதில் துளியும் சந்தேகம் இல்லை. அதனால் இந்த ஆடி மாதத்தை தவறாது அனைவரும் நல்லபடியாக வழிபட வேண்டும். வணக்கம்.